Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடாக உங்களுக்கு அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஒரு சில ஸ்கூல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில ஸ்கூலில் அந்த லோக்கல் ஹாலிடே கொடுத்துருப்பாங்க. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கோசரம் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஒரு ப்ரொசீடிங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 9/8/2024 பள்ளி கல்வி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அனைத்து வகை பள்ளிகளுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை விடுமுறை நாளாக அறிவிப்பது தொடர்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஆஸ் யூஷுவல் இரண்டாவது சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை விடுமுறை நாளாக அறிவித்தல் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகள் 2024 ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை அன்று விடுமுறை நாளாகும் என அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டோட சிஓ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டருங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சிஓவை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை விடுமுறை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிஓவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து சாட்டர்டே வந்து ஸ்கூல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.